புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியை அடுத்துள்ள குளமங்கலம் கிராமத்தில் அமைந்திருக்கிறது அருள்மிகு பெருங்காரையடி மீண்ட அய்யனார் திருக்கோவில். இந்த திருக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் மாசி மாதம் திருவிழா நடத்துவது மிக பிரபலம். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இந்த கோவிலுக்கு திருவிழா காண்பதற்கு பக்தர்கள் வருவார்கள். அந்த வகையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடும் ஓர் ஆலயமாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலுக்குள்ள முக்கியமான சிறப்பு என்னவென்றால் ஆசியாவிலேயே மிக உயரமான குதிரை சிலை இங்குதான் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலைக்கு மலர் மாலைகளும் காகிதப்பூ மாலைகளும் அணிவதை பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனாக வைத்திருக்கிறார்கள். அதையே வாழ்நாள் பெருமையாகவும் கருதுகிறார்கள். ஆனால் இந்த ஆண்டு இப்போது கோவில் ஆலயத்திற்கும் குதிரை சிலைக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சீரமைப்பு பணிகள் என்று சொல்லக்கூடிய புனரமை புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் குதிரை சிலைக்கு மாலை போடுவது தற்காலிகமாக குறிப்பாக இந்த ஆண்டு மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் திரு ரஞ்சித்குமார் அவர்கள் நமக்கு மட்டுமல்ல இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்குமான தகவல்களாக கூறுகையில்,
அதாவது இந்த ஆண்டு திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. திருப்பணி வேலைகள் நடைபெற்று இருக்கிறதுனால நம்ம கிராமம் கூடி திருப்பணி வேலை நடைபெற்று இருக்கிறதுனால மாலை அணிவிக்கிறது இந்த ஆண்டு மட்டும் நிறுத்தி நிறுத்தி வச்சுருக்கோம். இந்த ஆண்டு மட்டும் திருப்பணி வேலை கிராமம் மற்றும் அறநிலையத்துறை சேர்ந்து இந்த ஆண்டு மட்டும் மாலை அணிவிக்கிற நிகழ்வு நிறுத்தி இருக்குது. வழக்கம் போல் அடுத்த ஆண்டு மாலை போடலாம். இப்போ கூடிய விரைவில் நமக்கு வந்து திருப்பணி நடைபெற இருக்கிறது. எல்லா வேலையும் வந்து தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சிருச்சு. இந்த மாசிமகம் முடிஞ்ச வாக்கில் உடனே வந்து நம்ம திருப்பணியை நடைபெ நடத்த இருக்கிறோம்.
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் வந்து எந்த மாதத்தில் நடத்துகிற மாதிரி உத்தேசம் பண்ணியிருக்கீங்க?
கும்பாபிஷேகம் நடத்த இருக்கிறோம். கும்பாபிஷேகம் இந்த வ வருஷம் இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறதுனால அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு ஆனி மாதத்தில் நடத்துகிறதா கிராம மக்களால் முடிவு செஞ்சுருக்கோம்.
தேர்தலை மையப்படுத்தி நாள் முன்ன பின்ன மாறும்.
தேர்தலை மையப்படுத்தி ஆமாம் ஆமாம். இந்த ஆண்டு நம்ம திருப்பணி நடைபெறதுனால நம்ம மாலை தவிர்த்துருக்கிறோம். இந்த மாலை அணிவிக்கிறதுக்கு வருஷா வருஷம் நேர்த்திக்கடன் செலுத்துகிற பக்தர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்குவான்னு நாங்கள் நினைக்கிறோம். கிராமத்தின் சார்பாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த ஆண்டு மட்டும் நீங்கள் திருவிழாவுக்கு திருவிழா வழக்கம் போல் இரண்டு நாட்கள் நடைபெறும். எல்லாரும் வந்து திருவிழாவில் கலந்துக்கிறணும். இந்த விஷயத்தை இந்த மாலை அணிவித்த நிகழ்ச்சியை இந்த ஆண்டு மட்டும் எல்லாம் பொறுத்து மக்கள் புரிஞ்சுக்குவான்னு நினைக்கிறோம். அதுக்கு இப்போ இப்போ திருவிழா நம்ம திருப்பணி வேலை நடக்கிறதுனால தங்களால் இயன்ற உதவிகளையும் நீங்கள் செய்யணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். திருப்பணிக்கு நிறையா செலவு இருக்குது. நீங்களும் வந்து பக்தர்கள் வந்து எங்களுக்கும் உதவி செஞ்சு இது வந்து உபய திருப்பணியாக தான் நடக்குது. நம்ம எல்லோரும் சேர்ந்து திருப்பணியை நல்லபடியாக நடத்தணுங்கிறத நினச்சிக்கிறோம், வேண்டிக்கிறோம். எல்லோரும் திருவிழாவுக்கு வாங்கன்னு கிராமத்தின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கிறோம்.